Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
कांग्रेस पार्टी के लिए मेरी बेटी ने अपनी जान तक दाव पे लगा दी। हमारी जाति।
ஹரியானா மாநிலம் ரோத்தக் அருகே உள்ள விஜய்நகர் பகுதியைச் சேர்ந்தவர் இருபத்தி இரண்டு வயதான இளம்பெண் ஹிமானி நர்வால். சட்டம் படித்த இவர் ஹரியானா மாநில காங்கிரஸில் இணைந்து தீவிரமாக பணியாற்றி வந்தார். இளம் நிர்வாகியான ஹிமானி நர்வால் முன்னாள் முதல்வர் பூபிந்தர் ஹூடாவின் தீவிர ஆதரவாளராக அறியப்பட்டவர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி நடத்திய பாரத் ஜோடோ யாத்திரையில் ஹிமானி நர்வால் பங்கேற்றார். அப்போது ராகுலுடன் அவர் கைகோர்த்து நடந்து செல்லும் புகைப்படம் மற்றும் வீடியோ வெளியாகி சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவியது. இதன் காரணமாக காங்கிரஸ் கட்சியிலும் அவர் மேலும் பிரபலமடைந்தார். ஹிமானி நர்வாலின் தாயார் டெல்லியில் வசிக்கும் நிலையில் அவர் தனது பாட்டியுடன் ரோத்தக் பகுதியில் வசித்து வந்தார். சில ஆண்டுகளுக்கு முன்பு பாட்டி உயிரிழந்த நிலையில் ஹிமானி நர்வால் தனது வீட்டில் தனியாக வசிக்க தொடங்கினார். இதனிடையே கடந்த சில நாட்களுக்கு முன்பு திருமண விழா ஒன்றில் பங்கேற்ற ஹிமானி நர்வால் அதன் பிறகு வெளியே எங்கும் தென்படவில்லை. அவரது தாய் டெல்லியில் வசிக்கும் நிலையில் ஹிமானியை யாரும் தேடவில்லை என கூறப்படுகிறது. இந்த சூழலில் ஹரியானாவின் ரோத்தக் நகர் சம்பாலா பேருந்து நிறுத்தம் அருகே கடந்த இரண்டாம் தேதி காலை ஒரு சூட்கேஸ் கேட்பாரற்று கிடந்துள்ளது. இதை கண்டு சந்தேகமடைந்த பொதுமக்கள் இது தொடர்பாக போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். ஸ்பாட்டுக்கு வந்த போலீசார் அந்த சூட்கேஸை திறந்து பார்த்தபோது அங்கிருந்த அனைவரும் குலை நடுங்கி போயினர். அதில் காங்கிரஸ் கட்சியில் வளர்ந்து வரும் இளம் பெண் நிர்வாகியான ஹிமானி நர்வால் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டு சூட்கேஸில் அடைக்கப்பட்டு கிடந்தார். இந்த சம்பவம் ஹரியானா முழுவதும் காட்டுத்தீ போல பரவிய நிலையில் காங்கிரஸ் கட்சியினர் பல்வேறு இடங்களில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதனிடையே கொலை செய்யப்பட்ட ஹிமானி நர்வாலின் உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துவிட்டு போலீசார் அடுத்த கட்ட நகர்வுகளை முன்னெடுத்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் பேருந்து நிறுத்தம் அருகே சூட்கேஸை வீசிய நபரை தீவிரமாக தேடி வருகின்றனர். உயர் அதிகாரிகள் தலைமையில் நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவு வரை அனைத்து சிசிடிவி கேமராக்களையும் ஆய்வு செய்து வருகின்றனர். இது தொடர்பாக போலீசார் கூறுகையில், ஹிமானியின் மூக்கிலிருந்து ரத்தம் வழிந்துள்ளது. அவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டாரா என்பது குறித்து பிரேத பரிசோதனை ஆய்வுக்கு பிறகே தெரியவரும் என கூறியுள்ளனர்.
போலீசார் நடத்திய தேடுதல் வேட்டையில் ரோத்தக் பகுதியைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தப்பட்டு வரும் நிலையில் ஹிமானி நர்வாலின் தாய் சவிதா அளித்த பேட்டி மேலும் பரபரப்பை கூட்டியுள்ளது. இது குறித்து அவர் பேசுகையில், எனது மகளின் வளர்ச்சியை பிடிக்காத காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த சிலர் ஹிமானி நர்வாலை கொலை செய்திருக்கலாம் என சந்தேகிக்கிறேன். என் மகளுக்கு நீதி கிடைக்கும் வரை நாங்கள் ஓய மாட்டோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.